உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்நாட்களில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் நம்முடைய தெய்வம் நல்லவர். ஸ்தோத்திரம். உங்களை எல்லாம் நினைக்கும் போது நான் ஜெபிக்கிறேன். எனக்காகவும் எனக்கு கொடுத்திருக்க ஊழியத்திற்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊழியம் அதிக தேவையோடு, அதிக ஸ்தோத்திரம், அதிகமான ஆத்ம தாகத்தோடு, அதிகமான போராட்டம், எதிர்ப்பு, மிரட்டல்கள், பலவிதமான சோதனை மத்தியில் இந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. கடினமான பாதையிலே ஆண்டவர் இந்த ஊழியத்தை நடத்தி செல்கிறார். இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்ததை ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பதிமூன்று வாசிக்கும் போது அதில் இவ்வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்குது, முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். கர்த்தர் இந்த இடத்துல இந்த வசன பிரகாரம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதுல எப்படியாக சொல்லப்பட்டிருக்குது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சமும் முளைக்கும், காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாட்கள்ல முச்செடிகளாக நிறைக்கப்பட்ட அநேகவரை வேதனைப்படுத்தக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை தேவதாரு விருட்சம் போல மாற்ற போகிறார். அதில் கீழே சொல்லப்பட்டிருக்குது, அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அப்ப ஆண்டவர் இந்த காஞ்சோரியையும் முச்செடியையும் மிருதுவாகவும் தேவதாராகவும் மாற்ற போகிறார். நித்தியமான நன்மை, சத்துரு விதைத்ததான தீமைகள் அனைத்தையும் ஆண்டவர் என்ன செய்ய போறார்? அவர் நன்மையாக மாற்ற போகிறார். பதிமூணு மத்தேயு சுவிசேஷம் பதிமூணு இருபத்தஞ்சிலே, அவன் ராக்காலங்கள் என்ன செய்கிறான்? அவன் தீமையானவற்றை விதைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது. ஆதியாகம புஸ்தகம் அதனுடைய ஐம்பதாம் அதிகாரம் இருபதுல சொல்லப்பட்டிருக்க எப்படியாக, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ எனக்கு நன்மையாக மாற்றினார். சிறைச்சாலை அனுபவம் நன்மையாக இருந்தது. ஓ, சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நன்மைகளை முளைக்க பண்ணும்படி செய்கிற தெய்வம்.
ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொரு சாத்தான் விதைத்த ஒவ்வொரு களைகளையும் அவர் நன்மையாக அவர் மாற்றப் போகிறார். அவர் மேன்மையாக மாற்றப் போகிறார். ஓ, சாத்தான் நினைத்தான், இதோட இந்த முட்செடியோட நீங்கள் குத்தப்பட்டு, ஓ ஸ்தோத்திரம், கிழிக்கப்பட்டவர்களாய் அல்லது கீறப்பட்டவர்களாய் அல்லது இரத்தம் வடிந்தவர்களாய் நீங்கள் போய்விடுவீர்கள் என்று நினைத்தான். ஆனால் கர்த்தரோ எப்படியாக ஓ ஸ்தோத்திர தேவதாரு விருட்சம் முளைக்கும்படி செய்தார். இந்த எப்படியாக அந்த ரோஜா பூக்களை பாருங்கள், அது வந்து காத்தடிக்கும் போது ஒரு ஒவ்வொரு முழுக்கள் அப்படியே கொபு போல கொக்கி போல இருக்கும். அது அந்த அது வந்து அப்படியே முட்கள்ல வீசும் போதுதான் அந்த மன வாசனை அடிக்கிறது. அதுபோல உங்களை தேவதாரு விருட்சமாய் மாற்றுவதற்காகவே முளைக்க பண்ணவே ஆண்டவர் விரும்புகிறார். ஓ, காஞ்சோரிக்கு பதிலாக மிருதுவானதை நாட்டவே ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு ரெண்டுல வாசிக்கும் போது, நீங்கள் அப்பம் இல்லாதவர்க்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்? நீங்கள் எனக்கு எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த இடத்துல நம்பர் ஒன் அதுல வாசிக்கும் போது ஐம்பத்தி அஞ்சு மூணு நாள்ல வாசிக்கும் போது, உங்கள் செவி சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருள் நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். இதோ நான் அவரை அவரை கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். அப்ப கர்த்தர் உங்களை பார்த்து ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், எப்படியாக? நம்பர் ஒன், நலமானதை சாப்பிடும்படி. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, உங்களை சாப்பிடும்படி உங்க நலமானதை புசியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இன்னைக்கு அநேக சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், எதை தொட்டாலும் கெமிக்கல், எதை தொட்டாலும் அது இது அது சுகர், கேன்சர், பலவிதமான வியாதிகள் எல்லாம் வருகிறது. ஆனாலும் கர்த்தர் நமக்கு நலமானதை, கொழுப்பான பதார்த்தத்தை, நல்ல கிருபையுள்ள பதார்த்தத்தை கொடுத்து நலத்தை கொடுக்கிறார். ரெண்டு, ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு மூணு நாள்ல வாசிக்கும் போது நித்தியமான கிருபையை நிலை நிற்க செய்வார். ஆம், இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமான நித்தியமான கிருபைகளை ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, மிருதுவா மிருது செடி மிருது செடி முளைக்கும்படி இதுவரையிலும் அநேகருக்கு காஞ்சோரி முல்லை போல குத்தி கொண்டிருந்தீர்கள். அநேகருக்கு ஸ்தோத்திர தீமை விளைவித்த உங்களை கர்த்தர் என்ன செய்ய போறார்? உங்களை காஞ்சோரி செடியிலிருந்து மிருது செடி வரும்படி செய்ய போகிறார். மூன்றாவது வாசித்து பார்க்கும்போது, பூமியை பார்க்கிற வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிற என் வழிகள், உங்கள் நினைவுகளை பார்க்கிற என் நினைவுகள் உயர்ந்திருக்கும். ஆண்டவர் மூன்றாவது ஆண்டவர் என்ன சொல்ல போறார்? உயர்ந்த நினைவுகள் படைத்த ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படியாகவே உங்களை விசாரிக்கும்படியாகவே ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார், நிச்சயமாக உங்களை வழி நடத்துவார், நிச்சயமாக அவர் பிழைக்க வைப்பார், நிச்சயமாக அவர் உங்களை மாற்றுவார். ஆமென். ஸ்தோத்திரம். நாலாவதா வாசிக்கும் போது அதிலே சொல்லப்பட்டிருக்குது, ஐம்பத்தி அஞ்சிலே அதிலே பத்து வாசிக்கும் போது, நனைக்கும்படி மழையை அனுப்புகிறார். எப்படியாக? உங்களுடைய ஆவியாத்மா சரீரத்தை, உங்களுடைய வறண்டு போயிருக்கக்கூடிய தாகத்தை நனைக்கும்படி அவர் என்ன செய்ய போகிறார் உங்களுக்கு? ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் என்ன செய்கிறார்? நனைக்கும்படி மழை அனுப்புகிறார். தக்க சமயத்தில் மழை அனுப்புகிற தெய்வமா இருக்கிறார். தக்க சமயத்தில் உங்களை செய்து உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். இதெல்லாம் வாக்குத்தத்தமா எடுத்துக்கொண்டு ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பதிமூணை மீண்டும் வாசிக்கும் போது இதெல்லாம் நமக்கு எப்படியா தேவதாறுகளும் மிருது செடிகளையும் அது எதுவாய் நீங்கள் விதைத்தாலும் அது தேவதாறுகளாய் மாறும். எந்த தீமை உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் அது மிருதுவானதாய் மாறும். எந்த போராட்டங்கள் உங்களுக்கு வந்தாலும் சரி, நீங்கள் மிருதுவானதை நீங்க உயர்ந்து கொண்டே இருப்பீங்க. அருமையான ஐயா சோதரம் மோசஸ் ராஜசேகர் அவர்கள் ஒரு பாட்டு பாடினார்கள் அவருடைய காலகட்டத்தில். எப்படியாக? கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அசால்ட்டாக எண்ணி விடாதே, அவன் வெட்ட வெட்ட தளருவான், கொட்ட கொட்ட உயருவான். நீங்க எதுவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவன் சொல்லும் போது அவன் உயர்ந்து கொண்டே இருப்பான். உங்களை மேலாக்காமல் விடவே மாட்டார். உங்களை நிச்சயமாக உங்களை உயர்த்துவார், உங்களை அவர் கனப்படுத்துவார். உங்களுடைய இன்டர்வியூல அவர் பாஸ் ஆக வைப்பார். உங்கள் மேல இருக்கிற தீமைகளை மாற்றுவார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய கட்டுகளை உடைப்பார் அவர். ஆம், ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இவ்வளவா எங்களை நினைத்ததற்காக ஸ்தோத்திரம், நடத்துவதற்காக ஸ்தோத்திரம், தடைகளை மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. கட்டுகளை உடைத்து போடுவீராக, சாவ கட்டுகளை உடைத்து போடுவீராக, ஓ தீய வல்லமைகளை உடைத்து போடுவீராக, கிருபையின் வல்லமை இறங்குவதாக. அபிஷேகம் இப்பொழுது ஆறாய் பெருக்கட்டு கட்டும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளை உடைக்கிற வல்லமை ஆமாண்டவரே, முட்செடிகளை போல இருந்தாலும் அவர்களை தேவதாரை போல மாற்றும் ஆண்டவரே. காஞ்சோரியா இருந்தாலும் அவர்களை ஆண்டவர் மிருதுவாக ஆண்டவரை மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு பிள்ளையுடைய கண்ணீரை துடைப்பீராக, ஒரு பிள்ளையுடைய வேதனைகளை மாற்றுவீராக. ஆமாண்டவரே, உயர்வு இல்லாமல், ஒரு நல்ல காலம் இல்லாமல், ஒரு சோதர நல்ல ஹல்லேலூயா, ஒரு முன்னேற்றம் இல்லாமல், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல், குடும்பத்தில் விடுதலை இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு பேரு மேலும் ஒரு வல்லமை இறங்குவதாக. ஹல்லேலூயா. நீர் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லா கட்டுகளையும் உடைத்து போடும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் மேல போராடுகிட்டு இருக்கிற போராட்டங்களை மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் மேல போராடுகிற சாத்தானிய கிரியைகளை உடைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். எல்லா பில்லி சூனிய கட்டுகளையும் உடைக்கும்படி ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. சாத்தானிய ஆயுதங்கள் அண்டாமல் போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபையாக நடத்தும், நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நிறைந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கு நம்புறேன். அப்படியானால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தை ஜெபத்தாலும் உங்களுடைய இயன்ற உதாரத்துவமான காணிக்கையாலும் தாங்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.